யார் இந்த பர்வத ராஜ குலத்தினர்? ஏன் அவர்களுக்கு மட்டும் அண்ணாமலையார் தீபம் ஏற்ற உரிமை வழங்கப்பட்டது? வாங்க இந்த வீடியோல பார்ப்போம். உலக பிரசித்தி பெற்ற திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் ஆண்டுதோறும் கார்த்திகை தீபத் திருவிழா கொண்டாடுவது வழக்கம். இந்த விழாவில் முக்கிய நிகழ்வாக மகா தீபமானது இருநூற்று அறுபத்தி எட்டு அடி உயரமுள்ள மலையில் ஏற்றப்படுவதும், அதை காண உலகில் பல பகுதிகளில் இருந்து சுமார் ஐம்பது லட்சம் பக்தர்கள் வருவதும் வழக்கமாக இருந்து வருகிறது. இந்த மகாதீபம் ஏற்றுவது ஒன்றும் அவ்வளவு எளிதான விஷயமல்ல. இதற்கு பின்னால் ஒரு முக்கிய கதையே பின்புலமாக உள்ளது. அதாவது, திருவண்ணாமலையில் தீபத் திருவிழாவின் போது பருவத ராஜகுலத்தினர் என்ற சமூகத்தை சேர்ந்தவர்கள் மட்டுமே மகாதீபம் ஏற்றும் உரிமையை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் மட்டுமே இந்த பணியை சுமார் பதினைந்து தலைமுறைகளுக்கும் மேலாக தொடர்ந்து நிறைவேற்றி வருவதாக கூறப்படுகிறது. யார் இந்த பர்வத ராஜகுலத்தினர்? பர்வத ராஜனின் மகளாக பார்வதி தேவி அவதரித்ததாகவும், இவர்கள் மீன்பிடி தொழிலை மேற்கொள்வதால் மீனவர்கள் என்றும் செம்படவர்கள் என்றும் அழைக்கப்பட்டு வந்துள்ளனர். அப்படி பார்வதி அவதரித்த வம்சாவழியை சேர்ந்தவர்களே திருவண்ணாமலையில் மகாதீபம் ஏற்றி வருகின்றனர். தீபம் ஏற்றக்கூடிய நபர்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதமிருந்து அண்ணாமலையார் கோவிலில் பரிவட்டம் கட்டப்பட்டு, அதன் பின்னர் கோவிலில் ஏற்றப்படும் பரணி தீபத்திலிருந்து மகா தீபம் ஏற்றுவதற்கான தீபச் சுடரை ஒரு மண் சட்டியில் வைத்து சிவாச்சாரியார்கள் இவர்களிடம் வழங்குகின்றார்கள். மண் சட்டியில் ஏந்திச் செல்லும் தீபச் சுடரை இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்து எட்டு அடி உயரமலை உச்சிக்கு இவர்கள் அணையாமல் கொண்டு செல்கின்றனர். தீபமானது கொப்பரை வெப்பத்தால் சேதமாகாமல் இருக்க மேல்பாகம் மூன்றே முக்கால் அடி, கீழ்பாகம் இரண்டே முக்கால் அடி சுற்றளவு கொண்டவாறு இருநூறு கிலோ எடையில் இருபது வளைய ராடுடன் கூடிய செப்புத்தகட்டில் செய்யப்பட்ட கொப்பரையை மலையுச்சிக்கு எடுத்து செல்ல வசதியாக மேல் பாகம் நான்கு வளையம், கீழ்பாகம் நான்கு வளையம் பொருத்தப்பட்டுள்ளன. இவை புதுப்பிக்கப்பட்டு காவி நிற வண்ணம் பூசப்பட்டு சிவ சிவ என வாசகம் எழுதப்பட்டு விபூதி பட்டையுடன் கூடிய லிங்கம் படமும் தீப விளக்கில் அர்த்தநாரீஸ்வரர் உருவாய் எழுவது போலவும் படம் வரையப்பட்டிருக்கும். கடந்த காலங்களில் வெறும் மூன்று நாட்கள் மட்டுமே எரியும் மகா தீபம் காலப்போக்கில் பக்தர்கள் வருகை அதிகமானதால் சுமார் பதினோரு நாட்களுக்கு தொடர்ந்து காலை மாலை இவர்கள் மலையில் ஏறி மகா தீபத்தை எரிய விடுகின்றனர். தீபம் ஏற்றப்பட்ட பிறகு என்ன செய்வார்கள் தெரியுமா? மகா தீபம் ஏற்றிவிட்டு இவர்கள் மாலை கீழே வந்தவுடன், அண்ணாமலையாரே, உன்னை மிதித்து நாங்கள் மலைக்கு சென்றதற்கு எங்களை மன்னித்து விடு என்று சொல்லும் விதமாக இவர்கள் பிராயசித்த பூஜையும் செய்வதாக கூறுகின்றனர். தமிழ் மொழி, பண்பாடு, இனம் இவையெல்லாம் கடந்து சிவனை தரிசிக்க ஆண்டாண்டு காலமாக எங்கிருந்தோ பல லட்சக்கணக்கான மக்கள் வருவதும், பாரம்பரிய முறைப்படி பல பூஜைகள் செய்தும், தலைமுறை தலைமுறைகளாக கடவுளுக்கே பல சம்பிரதாய முறைப்படி பல நிகழ்வுகள் நடப்பது வியக்கத்தக்க நிகழ்வாகவே உள்ளது.